உங்கள் விசுவாசம் மனுஷருடைய ஞானத்தில் அல்ல, தேவனுடைய பெலத்தில் நிற்கும்படிக்கு. ஒன்று கொரிந்தியர் இரண்டு நான்கு. உங்கள் விசுவாசம் மனுஷருடைய ஞானத்தில் இருக்கக்கூடாது. கொரிந்து சபையினர் தன் திறமையான பேச்சால் இயேசுவை நம்பக்கூடாது, மாறாக பரிசுத்த ஆவியின் வல்லமையால் நம்ப வேண்டும் என்பதே பவுலின் நோக்கம். எனவே ஒருவர் ஞானமாகவோ கவிதை நயமாகவோ அழகாகவோ கரிசனையோடு பேசுவதால் நாம் அதில் விசுவாசம் வைக்கக்கூடாது. நம்முடைய விசுவாசம் தேவனுடைய பலத்திலும் தேவனுடைய வல்லமையிலும் இருக்க வேண்டும். தேவனால் மட்டுமே ஒரு மனிதனை விடுவிக்க முடியும். நயமான பேச்சுகளோ இந்த உலக அறிவு பூர்வமான வார்த்தைகளோ ஒரு மனிதனை விடுவிக்க முடியாது. அப்படி முடியுமானால் இன்றைக்கு அநேக ஊக்கமூட்டும் பேச்சாளர்கள் இருக்கிறார்கள். அவர்களால் இன்றைக்கு எல்லா மனிதர்களையும் விடுவித்திருக்க முடியும். அவர்களின் பேச்சு காதுக்கு இனிமையாக இருக்கும், கேட்பதற்கு நன்றாக இருக்கும். ஆனால் உள்ளத்தை அது மாற்றாது. மனுஷ ஞானம் நான் எவ்வளவு அறிவாளி என்று சுயத்தை பெருமைப்படுத்தும். உங்கள் விசுவாசம் மனுஷ ஞானத்தின் மீது இருந்தால், யாராவது உங்களை விட புத்திசாலித்தனமாக கேள்வி கேட்டால் உங்கள் விசுவாசம் ஆட்டம் கண்டுவிடும். மனிதனுடைய ஞானம் மாறும் தன்மை கொண்டது. எனவே உங்கள் விசுவாசம் இதன் மேல் நின்றால் அவர்கள் தோல்வியடையும் போது உங்கள் விசுவாசமும் விழுந்துவிடும். இப்படிப்பட்ட ஞானம் லௌகிக சம்பந்தமானதும் ஜென்ம சுபாவத்துக்குரியதும் பேய்த்தனத்துக்கு அடுத்தது என்று தேவனுடைய வார்த்தை சொல்கிறது. இப்படிப்பட்ட ஞானம் பரத்திலிருந்து இறங்கி வருகிற ஞானமாயிராமல் லௌகிக சம்பந்தமானதும் ஜென்ம சுபாவத்துக்குரியதும் பேய்த்தனத்துக்கு அடுத்ததுமாயிருக்கிறது. யாக்கோபு மூன்று பதினைந்து. இங்கே பவுல் பெலன் என்று சொல்லும்போது அவர் வெறுமனே அற்புதங்களை மட்டும் சொல்லவில்லை, அவர் சுவிசேஷத்தின் வல்லமையை சொல்கிறார். அதனால் ஒரு மனிதனின் வாழ்க்கையில் உண்டாகும் மாற்றத்தை சொல்கிறார். கிறிஸ்துவின் சுவிசேஷத்தை குறித்து நான் வெட்கப்படேன். முன்பு யூதரிலும் பின்பு கிரேக்கரிலும் விசுவாசிக்கிறவனெவனோ அவனுக்கு இரட்சிப்பு உண்டாவதற்கு அது தேவ பெலனாயிருக்கிறது. ரோமர் ஒன்று பதினாறு. தேவனுடைய பெலன் என்பது எப்படிப்பட்ட மனிதனையும் ஒரே நொடியில் புதிய மனிதனாக மாற்றும் வல்லமை கொண்டது. மனுஷ ஞானம் என்பது என் கையில் எவ்வளவு பணம் இருக்கிறது, என் உறவினர்கள் யார், எனக்கு தெரிந்த அரசியல்வாதி யார் என்பதை ஆதாரமாக கொண்டு செயல்படும். தேவ பெலன் என்பது இல்லாதவைகளை இருக்கிறவைகளைப் போல அழைக்கிற தேவனை நோக்கி பார்க்கும். தேவனே, என்னுடைய சூழ்நிலையிலிருந்து விடுவிக்க வழி தெரியவில்லை, உம்முடைய வழியை எனக்கு வெளிப்படுத்தும் என்று தேவனை நோக்கி பார்க்கும்.